ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, ஆடி பூரத்தன்னைக்கு வீட்டில் செய்யக்கூடிய எளிய வழிபாட்டு முறை மூலமாக நம்ம அம்மனோட அருளை பெற்று அடுத்த ஆண்டு நமக்கு வளைகாப்பு நடைபெறக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையையும் அதே டயத்தில் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு வகையையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உகந்த நேரம் எது, நம்ம வீட்டில் செய்யக்கூடிய வழிபாட்டு முறை என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆடி மாதத்தில் வர பூரம் வந்து அம்பிகைக்கு மிக உகந்த நாள். இந்த நாளில் இந்த நல்ல நாளில் உமாதேவி அவதரித்ததாக புராணங்கள் சொல்லப்படுது. ஆடிப்பூர நாளில் தான் அன்னை பூமாதேவியே ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து துளசி மாடத்துல ஆண்டாளாக அவதரிச்சார்னு ஒரு கதை இருக்கு. ஆடிப்பூர விரதம் இருந்து அம்மனை தரிசிச்சோம் அப்படின்னா அன்னைக்கு திருமண வரம் கிடைக்கும். வளைகாப்பிற்கு வளையல் வாங்கி கொடுத்தா நம்ம வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறதும் காலங்காலமா நம்பப்பட்டு வர ஒரு ஐதீகம். ஆடி மாதத்துல வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமைகள்ல அன்னைய வழிபட எல்லா நலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஆடி மாதத்துல பூர நட்சத்திர நாள்ல அம்பிகைக்குரிய விசேஷ தினமாகும். சித்தர்களும் முனிவர்களும் இந்த நாள்ல தான் தங்களோட தவத்தை தொடங்குறதாகவும் புராணங்கள் எடுத்துரைக்குது. பூரம் நட்சத்திரம் வந்து சுக்கிரனின் ஆதிக்கம் கொண்ட ஒரு நட்சத்திரம். சுக்கிரனோட தெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். எனவே தான் ஆடிப்பூரத்துல பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த அம்பாள் வந்து ஆண்டாள் வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை நேசிச்சு அவரையே மனம் பிடிச்சாரு. சுக்கிர பகவானோட அருள் இருக்கிறதுனால தான் அந்த கணவன் மனைகள் மனைவி ஒற்றுமை பலப்படும். தாய் தாம்பத்திய ஒற்றுமைக்கு காரணம் சுக்கிரன் தான். அதே டயத்துல பூர நட்சத்திரத்துல விரதம் இருந்தோம் அப்படின்னா திருமண வரமும் கிடைக்கும், குழந்தை பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். உலக மக்களை காப்பாற்றுவதற்காகவும் உலக மக்களோட துயரை வந்து துடைக்கிறதுக்காகவும் அம்பாள் வந்து சக்தியாக உருவெடுத்த தினம்தான் ஆடிப்பூரம்னு கூறப்படுது. ஆடிப்பூர நாள்ல பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து வளைகாப்பு நடத்துவாங்க. அதாவது தாய்மை பேருக்காக தவம் இருக்கும் பெண்கள் வந்து அன்னைக்கு வளைகாப்பு நடத்துவதற்காக வளையல்களை வாங்கி கொடுத்து நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நம்மளோட விரைவில் வந்து தங்களுக்கும் வளைகாப்பு நடக்கணும்னு வேண்டிக்கிட்டா கண்டிப்பா அன்னைக்கு நடக்கும். அடுத்த ஆண்டு ஆடிப்பூரத்துக்குள்ள நம்ம வீட்டில் உள்ள பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தணும்னாலும் சரி, திருமணம் நடக்கணும்னாலும் சரி, இந்த வழிபாட்டை வீட்டில் பண்றது மிக சிறப்பு. எந்த வழிபாடுங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த பூஜையை பண்ணக்கூடிய பெண்கள், அதாவது குழந்தை பேரு வேணுங்கிறவங்களும் சரி, திருமணம் நடக்கணும்னு நினைக்கிற பெண்களும் சரி, காலையில பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து தலைக்கு குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு வீட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா பூஜை அறையில ஒரு மஞ்சள் துணி விரிச்சுக்கோங்க. விரிச்சுட்டு அதுக்கு மேல ஒரு மணப்பலகை வச்சிருங்க. வச்சுட்டு அதுல நம்ம அம்மனோட படம், எந்த அம்மன் படம் வீட்டில் இருந்தாலும் சரி, அதாவது மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், மாரியம்மன், இப்படி பேச்சியம்மன், எந்த படம் இருந்தாலும் சரி அந்த அம்மன் படத்தை வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு சந்தன பொட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு வெற்றிலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்கோங்க. எந்த வழிபாடு பண்றதா இருந்தாலும் சரி விநாயகரை கண்டிப்பா முதல்ல வழிபடணும். விநாயகரை மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சுட்டு விநாயகரை இந்த பூஜை எனக்கு நல்ல பலன்களை கொடுக்கணும், எந்த தடையும் இல்லாமலும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு விநாயகரை பிடிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு செம்பு நிறைய தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது செம்புனா பித்தளை செம்பு அல்லது செம்பு செம்பு, சில்வர் செம்பை வந்து தவிர்த்துருங்க. இது வந்து நம்ம குலதெய்வமா நினைச்சுக்கணும். அதாவது அந்த அந்த செம்புல கொஞ்சம் பூக்கள் போட்டுக்கோங்க. மஞ்சள் குங்குமமும் வச்சு அதுல மஞ்சள் குங்குமமும் அந்த தண்ணியில சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு செம்புல தண்ணி நிறைய தண்ணி எடுத்துட்டு அதுல மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் பூக்கள் போட்டுக்கோங்க. இதை உங்க குலதெய்வமா நினைச்சிட்டு குலதெய்வ தாயை, அதாவது குலதெய்வம் வந்து ஆண் தெய்வமா இருந்தாலும் சரி பெண் தெய்வமா இருந்தாலும் சரி மனதார அதை வழிபட்டுக்கோங்க. நூத்தி எட்டு முறை அந்த அம்மனோட பேரோ இல்லை குலதெய்வத்தோட பேரோ நீங்க வந்து அன்னைக்கு சொல்லிக்கோங்க. சொல்லி அந்த குலதெய்வத்தையும் வர வச்சு அதை நம்ம வழிபாடு பண்ணிக்கோங்க. அடுத்து அம்மனுக்கு நம்ம ஒரு பலகை வச்சு அதுல அம்மன் படத்தை வச்சிருக்கோம். ஸோ அந்த படத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரோஜா பூ மாலை, இப்போ ரோஜா பூக்களோ இல்லை அம்மனுக்கு பிடிச்ச மலர்கள், மல்லிகை, இந்த மாதிரி பூக்களை ஒரு மாலையா போட்டுருங்க. இல்லை மா அம்மன் படத்துல மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஒன்று என்ன பண்ணணும் அப்படின்னா வளையல் மாலை கண்டிப்பாக போடணும். அதாவது வளையல் வந்து நீங்கள் ஒற்றைப்படையில் நீங்கள் இருபத்தி ஏழு, நூற்றி எட்டு, ஸோ இந்த மாதிரி எந்த எவ்வளோ வளையல் வேணுமோ நீங்கள் தொடுத்துக்கலாம். மாலையாக தொடுக்கிறதுனாலும் சரி, இல்லை அப்படின்னா ஒரு மஞ்சள் நூலில் மொத்தம் இருபத்தேழு வளையலையும் மொத்தமாக கோர்த்துட்டு அதை அம்மனுக்கு மாலையாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நம்ம முடிய தொடுக்க தெரியாதவங்க அந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு அம்மனை வந்து மனதார நினைச்சு வழிபடணும். அதாவது இன்னைக்கு வந்து வளைகாப்பு உங்களுக்கு நடத்துகிறேன் தாயே, எனக்கு அடுத்த ஆண்டுக்குள்ள எனக்கு கண்டிப்பாக எனக்கும் வளைகாப்பு நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. அதே டயத்தில் திருமணம் ஆகக்கூடிய பெண்களும் இந்த இந்த வளை இந்த வளையல் வந்து எனக்கு வந்து கல்யாண வளையலாக வந்து அடுத்த ஆண்டுக்குள்ள நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கணும். அன்னைக்கு அம்மனுக்கு வந்து வளைகாப்பு சாதம், அதாவது ஏழு வகை சாதம் பண்ணலாம், வெரைட்டி ரைஸ் எல்லாமே பண்ணலாம். முடியல அப்படின்னா நம்ம ஒரு சக்கரை பொங்கல் மட்டும் வைக்கலாம். அதுவும் முடியலைன்னா நம்ம ஒரு டம்ளர் பால் வச்சு அதில் நாட்டு சக்கரை கலந்து வச்சாலும் போதும். வாழைப்பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு, வளையல் இது எல்லாமே வச்சு வழிபடலாம். மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு இது எல்லாம் வச்சு வழிபாடு பண்ணலாம். நம்ம அன்னைக்கு வந்து திருமணமான பெண்களுக்கு வந்து குழந்தை பேரை கிடைக்கணும் அப்படின்னா அந்த வழிபாடு முடிச்சுட்டு அம்மன் படத்தை எடுத்து அந்த மனையிலேருந்து கீழே வச்சுட்டு அந்த மனையில் அந்த பெண்களை வந்து வளைகாப்பு போடணும், அடுத்த வருஷத்துக்குள்ள நம்ம குழந்தை பேர் கிடைக்கணும் அப்படின்னா அந்த பெண்களை உட்கார வச்சு அம்மனுக்கு போட்ட வளையல் எடுத்து அந்த வளையல் மாலையில் உள்ள வளைகளை எடுத்து வளையல் எடுத்து அந்த பெண்களுக்கு போட்டு சந்தனம் குங்குமம் வச்சு பூ வச்சு அந்த பொண்ணுங்களை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், வழி வளைகாப்பு பண்ணுற மாதிரியே அம்மனுக்கு பண்ண மாதிரியே பண்ணோம் அப்படின்னா அடுத்த ஆண்டு ஆடிப்பூரத்துக்குள்ள வ வளைகாப்பு கண்டிப்பாக நடக்கும். அதே டயத்தில் திருமணமாகக்கூடிய பெண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த வளையலை எடுத்து அவங்களுக்கு போட்டு விட்டு எனக்கு அடுத்த ஆண்டு இந்த வளையல் வந்து அம்மன் உனக்கு வந்து சாத்தின இந்த வளை வளையல் வந்து எனக்கு கல்யாண வளையலாக மாறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டு அந்த பூஜையை நிவர்த்தி பண்ணிக்கலாம். அன்னைக்கு வீட்டில் வரக்கூடிய பெண்களுக்கு வீட்டில் நம்ம யாரையாவது கூப்பிட்டுருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அஞ்சு பேர் ஒன்பது பேர் இப்படி கூப்பிட்டுருந்தோம் அப்படின்னா அந்த பெண்களுக்கு வந்து ஒரு ஜாக்கெட், ப்ளவுஸு, மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, பூ இதெல்லாம் வச்சு கொடுக்கறது மிக சிறப்பு. அதே டயத்தில் வீட்டிலேருந்து வழிபாட்டில் நாங்கள் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா கோவிலில் போய் நாலஞ்சு சுமங்கலி பெண்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தாலி கயிறு, பூ, குங்குமம் இதெல்லாம் வச்சு நம்ம மஞ்சள் இது வச்சு நம்ம கொடுக்கலாம். ஸோ ஆடி பூரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நட்சத்திரம் தொடங்குற நாள் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி பிற்பகல் வந்து ரெண்டு இருபதுக்கு தொடங்குது. அதாவது ஆடி பதினஞ்சாம் தேதி. பூர நட்சத்திர தேதி முடியிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ஆடி பதினாறாம் தேதி மாலை நான்கு ஆறுக்கு நமக்கு நட்சத்திரம் முடிவடையுது. வழிபாட்டுக்கு உகந்த நேரம்னு பார்த்தா இந்த பூஜை முறையை நம்ம எப்போ பண்ணுறது அப்படின்னா காலையில் பொதுவாக வந்து பன்னெண்டு மணிக்கு முன்னாடி இந்த பூஜையை முடிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். பொதுவாக ஏறு பொழுதுல பண்ணணும் அப்படின்னா அதோட பலன்கள் வந்து நல்லா இருக்கும். ஸோ ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி காலையில் ஏழு பதினஞ்சுலேருந்து எட்டு பதினஞ்சுக்குள்ளே இந்த பூஜையை முடிச்சுக்கோங்க. அதுவும் எனக்கு முடியல அப்படின்னா நம்ம வந்து ஒன்பது பதினாலுலேருந்து பத்து ஐம்பத்தேழு வரைக்கும் காலையில் நல்ல நேரம் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பு. அதே டயத்தில் தவிர்க்க வேண்டிய நேரம்னு பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு காலையில் ராகு காலம் எம் வருது உங்களுக்கு, அந்த நேரத்தை நீங்கள் தவிர்த்துறது. பொதுவாக ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணும்போது நான் தவிர்க்க வேண்டிய நேரங்களை தவிர்த்துட்டு பண்ணணும் அப்படின்னா அதோட பலன்கள் வந்து நமக்கு நல்ல விதமாக இருக்கும். ராகு காலம் எப்போ வருது பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஏழு முப்பத்தி ரெண்டுல இருந்து ஒன்பது ஆறு வரைக்கும் ராகு காலம் இருக்கு. யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து நாற்பதுல இருந்து பன்னிரெண்டு பதினஞ்சு வரைக்கும் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்தை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. முடியாத பட்சத்தில் இந்த ரெண்டு நேரத்தையும் மட்டுமாவது தவிர்த்துட்டு மற்ற நேரங்களில் நீங்கள் வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.